தனக்கு சிறப்பான சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு பாடகி பி. சுசீலா வீடியோ வெளியிட்டு நன்றி தெரிவித்திருக்கிறார். உடல்நல குறைபாடு காரணமாக திரைப்பட பாடகி பி. சுசீலா சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். தற்போது சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ள அவர் தான் நலம் பெற பிரார்த்தனை செய்த கோடான கோடி அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி என கூறியுள்ளார். மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மனமார்ந்த நன்றி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு. ரொம்ப பாட்டுன்னா அப்படி உயிர் எல்லாருக்குமே. அதனால தான் கடவுள் சரி இருக்கட்டும் என்ன ப்ரே பண்ணி பின்னால கொண்டு வந்தது எல்லாருக்குமே தன்யவாதம். ரொம்ப நன்றி வணக்கத்தோட நான் டாக்டர்ஸு அங்கே சேவை செய்யவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லோருக்குமே நான் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வாழ்க வளர்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.